Success TV நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மாநகராட்சி நகர விற்பனை குழு தேர்தல் வருகின்ற ஜூன் 26ஆம் தேதி 2025 சென்னையில் நடைபெற உள்ளது. சென்னை டி நகரில் உள்ள சாலையோர கடை நடத்தி வரும் வியாபாரிகளின் தேர்தல் இது. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 1500க்கும் மேல் வியாபாரிகள் ஓட்டு உரிமை பெற்றுள்ளார்கள். இந்த தேர்தலில் பல பேர் போட்டியிடுகின்றார்கள். ஓபிசி பிரிவில் எண் 4 வரிசையில் வியாபாரிகளின் சேவகன் திரு சேவல் ஆ கேசவன் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். இதோ உங்கள் பார்வைக்கு.
சார், நீங்க வந்து வியாபாரி சங்க தலைவராக இருந்திருக்கீங்க. வியாபாரிகளுக்கு என்ன விஷயங்கள் செஞ்சு கொடுத்தீங்க? அவங்க பட்ட கஷ்டங்களுக்கு வந்து நீங்க எப்படி நிவர்த்தி பண்ணீங்க?
சார், கார்ப்பரேஷனும் போலீஸும் 2014ஆம் ஆண்டு 15ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டி நகர் உஸ்மான் ரோட்டில் கடையே போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் உச்சநீதிமன்றம் வரையிலும் சென்று சட்ட போராட்டம் நடத்தி அதன் அடிப்படையில் நாங்கள் ஆர்டரு வாங்கி இன்றைக்கி வந்து டி நகரில் எல்லோரும் நல்லபடியாக கடை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பேஸ் பண்ணி தமிழகம் முழுக்க சாலையோர வியாபாரிகள் கடை போட்டிருக்காங்க. பயோமெட்ரிக் பண்ணி கார்டு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெண்டிங் கமிட்டி நகர விற்பனை குழு சங்க தேர்தலே இப்போ நடத்துகிறாங்க சார்.
சார், இப்போ இந்த தேர்தலை வந்து கூட்டமைப்பு சார்பாக போட்டிடுறாங்க நிறைய பேர். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கூட்டமைப்பு அப்படின்ன்றது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை சார். கூட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு, அது கட்சி தான். அது கூட்டமைப்புன்னு சொல்லிக்கலாம், ஆனால் அது கட்சி தான், அது கம்யூனிஸ்ட்டு கட்சி தான். டி நகரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அப்படி கூட்டமைப்பு மூலயமா வியாபாரிகளுக்கு எந்த ஒரு நல்லதுமே செஞ்சது கிடையாது. வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே உள்ள வியாபாரிகளாக சேர்ந்து அவங்கவுங்க பிரச்சனை அப்படி தான் சரி பண்ணியிருக்கிறோம். கூட்டமைப்பு மூலயமா எந்த ஒரு பிரச்சனையும் சரி செஞ்சது கொடுத்ததா யாருக்குமே அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை. கூட்டமைப்பில் வந்து எனக்கு அந்த கூட்டமைப்பில் நிற்கிறேன்னு சொல்கிறாங்க, கூட்டமைப்பாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டமைப்பாக நிற்கிறோன்னா வியாபாரிகளுக்குள்ளே வேணால் ஒரு ஒற்றுமையாக வந்து பேசி நிற்கலாமா கோசம் கூட்டமைப்பு வந்து இதில் தலையிடுதுன்னா அப்போ அரசியல் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக இதில் கம்யூனிஸ்ட் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குதுன்னா அரசியல் இருக்குது.
இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் போட்டிடுறாங்க. அவங்க அனைவரும் வந்து வியாபாரிங்களா?
இந்த தேர்தலில் போட்டியிடுறவங்க அனைவரும் வியாபாரிகளான்னு இந்த கார்ப்பரேஷன் தான் போயிட்டு நேரடியாக வந்து ஆய்வு பண்ணணும். கார்ப்பரேஷன் நேரடியாக ஆய்வு பண்ணுறதே கிடையாது. கார்டு கொடுக்கறதும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொடுக்குறாங்க, ஓகே. இப்போ வந்து தேர்தலில் போட்டிடுறோம், நம்ம கார்டை வச்சு தான் போட்டிடுறோம். அந்த போட்டிடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு கடை இருக்குதா இல்லையா அப்படின்ன்றோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தேர்தலில் போட்டிடுறவங்க பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, இந்த வியாபாரத்தில் போட்டிடுற எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில நபர்கள் வியாபாரிகளே வியாபாரம் செய்யணும் அப்படின்ற உள்நோக்கத்தில் நிறைய பேர் வந்து போட்டிடுறாங்க. அது வந்து நல்ல எல்லா வியாபாரிகளுக்கும் தெரியும். அதனால் கவனமாக இருந்து இந்த வியாபாரிகளை வியாபாரம் செய்ய துடிக்கும் நபர்களிடமிருந்து அவங்கள அகற்றணும்னா நீங்கள் நல்ல சரியான நபருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்ப இந்த தேர்தலில் நீங்க வெற்றி பெற்றால் வியாபாரிகளுக்கு நீங்க என்ன செய்வீங்க? அவங்களுக்குலாம் எப்படி வந்து பாதுகாப்பா இருப்பீங்க?
இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றேன்னா வியாபாரிகளுக்கு அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பணுன்றதை முதல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும். டிசம்பர் மாதத்தில் மழை பெய்யும் போது வியாபாரிங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதில் வந்து நலிந்த வியாபாரிகளும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 5 கொடை கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுவேன். ரெயின் கோட்டை ஏற்பாடு பண்ணி தருவேன். மருத்துவ முகாம் ஏற்பாடு பண்ணி தருவேன். நலிந்த வியாபாரிகளுக்கு 100 கிலோ அரிசி, மல்லிகை சாமான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணி தருவேன். குழந்தைங்களுக்கு கல்வி செலவு இந்த வியாபார சங்கத்தின் மூலிமா ஏற்பாடு பண்ணி தருவேன். மருத்துவ முகாம் 6 மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது காலநிலை மாற்றங்கள் மாறும்போது மருத்துவ முகாம் 6 மாதத்துக்கு ஒருக்காவோ இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்காவோ மருத்துவ முகாம் நடத்தி அவங்க உடல்நிலையை பாதுகாத்து தருவேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாலும் முன்ன நின்று பாதுகாப்பேன்.
சார், இப்ப நடக்க போற வியாபாரி சங்க தேர்தலில் நீங்க எந்த பிரிவுல போட்டிடுறீங்க?
அனைத்து சாலையோர வியாபாரிகளுக்கும் வணக்கம். நடைபெறவுள்ள வியாபார சங்க தேர்தலில் ஓபிசி பிரிவில் நான் போட்டியிடுகிறேன். வருகின்ற ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாபாரிகளுக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் வியாபாரிகளுக்கான தேர்தல். இந்த தேர்தலில் எனக்கு ஓபிசி பிரிவில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த காலத்திலும் சாலையோர வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பேன் என உறுதியளிக்கிறேன். வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஓட்டு ஓபிசி பிரிவில் எண் 4 வரிசையில் வியாபாரிகளின் சேவகன் திரு சேவல் ஆ கேசவன் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கள். இந்த வியாபாரி தேர்தலை பற்றி வியாபாரிகள் என்ன நினைக்கிறார்கள், யாருக்கு ஓட்டு போட போகிறார்கள் என்று Success TV news team T நகரில் உள்ள சாலையோர வியாபாரிகளை நேரில் சந்தித்தோம். இதோ வியாபாரிகளின் கருத்து.
அவர் கேசவன் தான் மீண்டும் தலைவராக நாங்கள் ஆசைப்படுறோம். அவர் வந்தால் தான் வியாபாரிகள் நல்லது செய்வார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் மீண்டும் நாங்கள் கேசவனுக்கு தான் ஓட்டு போட போகிறோம்.
தேர்தல் பற்றி நீங்க சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கேசவனுங்க. இப்போ சங்கத்தை பொறுப்பாக நடத்துகிறாரு, அதனால் அவருக்கே ஓட்டு போடலான்னு இருக்கும்.
எங்கள் தலைவர் கேசவனுக்கு ஓட்டு போட போகிறோங்க.
எதுக்காக சார் பர்டிகுலர் அவர் சொல்றீங்க?
அவர் வந்து எங்களுக்கு எல்லாமே முன் வந்து ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணுறாருங்க. எங்களுக்கு தலைவராக வந்து அவர் தான் எல்லாமே வழி நடத்துகிறாரு. அதனால் அவருக்கு போடுறோம்.
அவர் கேசவனுக்கு போடணும். கேசவனுக்கு.
எதுக்காக அவருக்கு நீங்க போடுறீங்க?
அவர் நல்லா பண்ணுறாரு, நல்லா போடுறோம்.
சார், கேசவந்திக்கு தான் சார் ஓட்டு போடுவோம் நாங்கள். ஆரம்பத்தில் தான் இங்கே இருக்கார். இங்கே கஷ்ட நஷ்டம் எல்லாம் அவருக்கு தெரியும். வேறு யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சங்கம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே இருக்கார், அவருக்கு எல்லாமே தெரியும். யார் யார் பழைய ஆள் புது ஆள் எல்லாமே அவருக்கு தெரியும். அதை வச்சு தான் சொல்கிறேன், அவருக்கு தான் சார் ஓட்டு போடுவேன்.
கேசவன் இருக்காப்புல, அவர் இருக்காப்புல, அவர் கொஞ்சம் இவங்க டீமு கொஞ்சம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடுறோம்.
இப்போ எதுக்காக அவர் பர்டிகுலராக கேசவன் பேர் சொல்றீங்க? என்ன பண்ணியிருக்காரு?
இல்லை, அதாவது ஏற்கனவே அவங்க இருந்தாங்க நிர்வாகத்தில், இது நல்லா பண்ணாங்க. ரெண்டாவது இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணுவோன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து அடிப்படையில் நாங்கள் ஓட்டு போடுறோம்.
சார், இப்போ நடக்க போகிற வியாபார தேர்தலில் யாருக்கு போட்டு போறீங்க ஓட்டு?
கேசவ அண்ணனுக்கு.
எதுக்காக?
அவர் இந்த சங்கத்தை கரெக்டாக பார்த்துக்கிறாரு.
யாருக்கு ஓட்டு போறீங்க சொல்லுங்க.
கேசவனுக்கு போகிறோம்.
வியாபாரி தேர்தலில் வந்து யாருக்கு ஓட்டு போட போறீங்க, எதுக்காக?
எங்கள் அண்ணன் கேசவனுக்கு தான்.
சார், என்ன விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு?
அவர் எல்லாமே பண்ணுறா, உதவி பண்ணுறாப்புல.
ஓபிசி பிரிவில் போட்டியிடும் வியாபாரிகளின் சேவகன் திரு சேவல் ஆ கேசவன் அவர்கள் வெற்றி பெற Success TV யின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேர்தலில் ஏற்படும் மாற்றம் வியாபாரிகளின் முன்னேற்றம். நன்றி.